சார் வணக்கம் சார். இது கரெக்டாக ஒரு மூணு ஏக்கர் சார் இது. ஆமாம் சார், மண் ஃபுல்லாக ரெ ரெ ரெட் சாயில் தான் சார். மண் ஃபுல்லாகவே மரவள்ளி போட்டிருக்காங்க. அப்படியே ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க சார். இது இது பெரிய ஏரியா சார். இது ஃபுல்லாகவே ஃபார்மர்ஸ் எல்லாம் ஃபார்மர்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த முந்திரி தான் சார். ஆமாம் சார், இதுவும் சேர்த்து கொடுக்குறாங்க சார். மொத்தம் மூணு ஏக்கரு. இது மோட்ரு சார், மோட்ரு சர்வீஸோட கொடுக்குறாங்க சார். ஆமாம் சார், பக்காவான ஏரியா சார். அப்படியே இந்த முந்திரி கிந்திரி எல்லாம் சேர்த்து தராங்க சார். இந்த முந்திரி அது அண்ணாண்டல்ல இன்னாண்ட உள்ள உள்ளது தான் இது முந்திரி. இது ஃபுல்லாகவே அப்படியே சேர்த்து ஃபுல்லாக தராங்க சார். ஆமாம் சார், இது மரவள்ளி சார். இந்த மரவள்ளி இது இது இதுக்குள்ளே தான் சார் இருக்குது. இடம் அற்புதமான இடம் சார், பக்காவாக இருக்குது சார். இது போரு சார். இது போரில் ஃபுல்லாக மீட்ரு வச்சு செக் பண்ணிடுறாங்க. வீட்டிலேருந்து நம்ம கிளப்பிக்கலாம் சார். பக்காவாக இருக்குது சார். இந்த முந்திரிலாம் சேர்த்து தான் சார். இதில் முந்திரி ஒரு நூறு மரம் இருக்கும்ல சார் முந்திரி. ஆமாம் சார், அப்படியே நூறு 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 இரநூறு கிட்ட இருக்கும் பொழுது அப்படியே ப்ளஸ் இதுவும் சேர்த்து தராங்க சார். அந்த இந்த மரவள்ளியும் சேர்த்து தராங்க, ஃபுல்லாகவே தராங்க சார். ஏக்கர்லாம் ஒரு இரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா சார். கம் கம்மியான லோ பட்ஜெட் தான் சார் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏரியா சார் இது. ரெட் சாயில் சார், மண் ஏரியா ஃபுல்லாகவே பக்காவாக இருக்குது சார் இடம் ஃபுல்லாகவே.
முந்திரி இதே ஒரு ஏக்கருக்கு மேலே வருங்க.
ஆமாம் சார், முந்திரி ப்ளஸ் ஒரு முந்திரி ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட வரும். மரவள்ளி ஒரு ஒரு ஏக்கர் வரும் சார். மொத்தம் மூணு ஏக்கர் கொடுக்குறாங்க சார். மூணு ஏக்கர் பத்து சென்ட்டு சார். மூணு ஏக்கர் பத்து சென்ட்டு. நான் உங்கள்கிட்ட அங்கே காமிச்சல, அதான் சார் போர். அது
மூணு ஏக்கர் இருக்குது. இப்போ நான் இங்கே தான் இருக்கிறேன், நல்லா இளங்காட்டில் இருக்கிறேன், செங்காட்டில் செங்காட்டில் இரு நான் எந்த இடத்துல தெரியுமா இருக்கேன்? கரெக்டாக
அப்படியே ஸ்கொயராக கொடுக்குறாங்க சார். அந்தந்த ஏரியாவுக்கும் பைப் போட்டு வச்சுருக்காங்க சார். இது
அங்கே ஒரு கோயிலுக்கு தெரியுமா? ஒரு கோயில் ஒன்று
பக்காவான ஏரியா சார். இது அற்புதமான சைட்டு இது.
இடையன்குளம் கோ கோயில் ஒன்றுங்கள, அந்த கோயிலுக்கு
ஆமாம், ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க சார். முந்திரி இப்போ தான் போட்டிருக்காங்களாம். நல்லா வளமுள்ள ஏரியா சார் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அந்த பொண்ணு.